உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை துலாம் ராசி சகோதர சகோதரிகளே, ஒரு பிராக்டிக்கலான பதிவு, குரு பெயர்ச்சி பலன்கள், அதே மாதிரி குரோதி வருடம் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் தங்களுக்கும் தங்கள் குடும்பத்தாருக்கும். ஒரே வருடத்தில் வருட பலன் எப்படி இருக்கிறது, அதே மாதிரி குரு பெயர்ச்சி பலன் எப்படி இருக்கிறது, எல்லாம் ரெண்டுமே ஒரே மாசத்துல வருது. ஆக நம்ம கம்பைனா சொல்லணும்னா ராகு கேது பெயர்ச்சி இந்த வருஷத்துல ராகு கேதுக்கள் பெயர்ச்சி ஆகாது. அதே மாதிரி சனி மாற்றங்கள் இல்லை. அதுக்கு அடுத்தது குரு என்பது இந்த ஏப்ரல் கடைசியில குரு பெயர்ச்சி ஆகுது. ஒரு பஞ்சாங்கம் பதினாலாம் தேதி, இன்னொன்று பதினேழாம் தேதி, இன்னொன்று முப்பத்தொன்னாம் தேதி. நமக்கு அதெல்லாம் பிரச்சனையே இல்லை. எதுவாக இருந்தாலும் மே ஒண்ணுல இருந்து கணக்கு எடுத்துக்கோங்க. ஆக மே துலாம் ராசி பொறுத்த வரைக்கும் நாம எட்டில் இந்த குரு வருவது என்ன செய்யும்? எட்டில் குரு ராஜயோகமா? உங்களுக்கு குரு எட்டில் என்னை பொறுத்தவரை விபரீத ராஜயோகம் தான். சார், குரு எட்டுல மறைஞ்சா கெடுதல் தானே சொல்றாங்க. உங்களுக்கு அவர் யார் என்று பார்க்க வேண்டும். குரு எல்லாருக்கும் நல்லவர்களா? ஆக உங்களுடைய துலாம் ராசி ரிஷப ராசிக்கு குரு opposite, south pole north pole. நீங்க சவுத்து, அவரு நார்த். நார்த் போல்னு வரும்போது என்ன ஆகும்னா, இந்த ராசிக்கு மூணு குடையவன் மூன்றாம் பாவாதிபதி உங்க ராசிக்கு. ஏன்னா தற்காலிக பலன்கள் ஓராண்டுகளுக்கு நம்ம எடுக்கிறோம், சரிங்களா? ஒரு வருஷத்துக்கு நாம பலன்கள் எடுக்கும் பொழுது இப்போ உங்க லக்கணத்தை இது எடுத்துக்கிறோம், அவ்வளவுதான். ஜனன காலத்துல உள்ள லக்கணத்தெல்லாம் நாம் இதுக்கு கொண்டு வரவே இல்லை, அது அவசியம் இல்லை. அது எப்ப தேவை அப்படின்னா, நீங்க என்னை மாதிரி அஸ்ட்ராலஜருடைய அலுவலகத்துக்கு வரும்பொழுது கோச்சாரத்தை அப்படி ஓரமா எடுத்து வச்சுட்டு ஜாதகத்தை மெயினாக எடுத்து தசாபுத்திகள் நல்லா இருக்கான்னு பார்ப்பாங்க. நல்லா இருந்ததுன்னா கோச்சாரத்தை பார்க்க மாட்டாங்க. நீங்க பாட்டுக்கு போங்க, சார் அஷ்டம சனி, சார் அர்த்தாஷ்டம சனி, சார் ஏழரை சனி, அதெல்லாம் அங்கே வேலை செய்யாது. தெளிவாக வருங்கால ஜோதிடர்கள் புரிந்து கொண்டு, சும்மா உங்களுக்கு வந்து வீடியோ போட்டோம்னா குரு பெயர்ச்சின்னா உடனே லட்சக்கணக்கான ரூ பேர் பார்ப்பாங்கிறதுக்காக வீடியோ போடக்கூடாது. அவங்களுக்கு நீங்க புரிய வைக்கணும். இது மாதிரி இந்த உங்களுடைய ராசிக்கு மூணு குடையவன், இதான் மூன்றாம் இடத்துக்கு அதிபதி, ஆறு குடையவன் எட்டில், இப்படி எடுக்கணும். ராசிக்கு மூணு ஆறு குடையவன் உங்களுக்கு ஆப்போசைட் பர்சன், ஆப்போசைட் நிழல், இது ஷேடோ, இது ஒரு ஷேடோ. இந்த ஷேடோ பிளேஸுக்கு போனதுனால இந்த வருஷம் இந்த பொதுவாக குருவினுடைய பார்வை பலன்களை எடுத்துக்கங்க. குரு எந்த இடத்த பார்க்குதோ அதெல்லாம் நடக்கும். அவர் இருந்த இடம் எட்டில் போய் இருப்பதால் குரு அட்டமத்து குரு கெடுதல் செய்யும் என்று எடுக்காமல் உங்கள் ராசிக்கு அது விபரீத ராஜயோகம். அதனாலதான் எட்டில் குரு ராஜயோகமா அப்படின்னா இப்படித்தான் நடக்கும் அப்படிங்கிறத நான் சொல்றேன். இது முதல்ல இந்த குரு வந்து உங்களுடைய ராசியை எங்க பாக்குது?
பனிரெண்டாம் இடத்தை பார்க்கும். பார்வை பலன் முதல்ல பார்ப்போம். ராசிக்கு பன்னிரெண்டாம் இடம் விரயஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால சுப விரயங்கள் செய்யலாமா? வீடு, வாகனம், ஆல்ட்ரேஷன் வேலை, இதெல்லாம் சுப விரயங்கள். ஆக குரு என்றால் சுப தன்மை உடையவர். உங்களுக்கு ஒரு ஆப்போசிட்டுங்கிறத விட குரு யாருன்னு பார்க்கணும். ஜென்ரலா அவர் எல்லாருக்கும் நல்லவர். அப்போ ராசிக்கு பன்னிரெண்டை பார்ப்பதால் சுப விரயங்கள், வீடு வாகனங்கள் மாற்றுதல், கட்டுதல், அதெல்லாம் உங்களுக்கு பார்க்கும். ரைட். அடுத்தது ராசியினுடைய இரண்டாம் இடத்தை கரெக்டா ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். இரண்டாம் இடம் என்பது பண வரவு. இந்த வருஷம் அன்பார்ச்சுனேட்லி எதிர்பாராத விதமான வருவாய்கள் அதிகரிக்கும். பண வருவாய்கள் அதிகரிக்கிறதுனால ஜாதகரை பொறுத்த வரைக்கும் தைரியமாக வராத கடன், கொடுத்த கடன், நமக்கு ஏதாவது கிடப்பில் போட்ட கடன், அதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அது பாலிஷ் பண்ண முடியாமல் கிடந்தது, ஆக எதுலையாவது நம்ம பணத்தை போட்டு ஏமாந்து போனது, இன்னைக்கு தரேன் நாளைக்கு தரேன்னு வாங்கினவன் உங்களுக்கு கொடுக்காம இருந்த நிலைப்பாடுகள் இந்த காலகட்டங்களில் வருங்கிறத நீங்கள் பதிவு செய்யுங்க. என்ன, ஒவ்வொரு பழைய எந்த ஜோதிடர்கள் வந்து பேசக்கூடிய அந்த குரு பெயர்ச்சி பலன்கள் முந்தின வருஷம் பேசினது பிந்தின வருஷம் நடந்ததா இல்லையான்னு அதே அதே இதில் கீழே பதிவு பண்ணணும். அப்போதான் புரியும் அந்த ஜோதிடருக்கு. ஆகா ஓஹோன்னு சொல்லி அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லாதவங்களும் இருக்காங்க. சரிங்களா? ஒண்ணுமே இல்லாதவர்களுக்கு திடீரென்று தனயோகங்கள், அதுதான் இது திடீரென்று வரக்கூடிய யோகங்கள். அப்போ உங்களுடைய ராசியினுடைய நான்காம் இடத்தை ஒன்பதாம் இடமாக பார்வையாக பார்ப்பதால் ஒன்று இந்த ராசிக்கு விரயம், ராசிக்கு இரண்டாம் இடம் வீடு, நான்காம் இடம் வீடு, வாகனம், தொழில், அது சார்ந்த விஷயங்களை இந்த குரு பார்க்கும் பொழுது ஏதாவது ஒரு ஒரு கடனை வாங்கி இது எல்லா பல நிறைய இடங்கள்ல விட்டு விட்டா இருக்கக்கூடிய கடனை அடைத்து அதன் பிறகு நீங்க ஒரு சரியான வழியில உங்களுடைய வாழ்க்கை பயணத்தையும் தொழில் பயணத்தையும் பிரகா நீங்க பயணிக்கும் பொழுது இந்த குரு விபரீத ராஜயோகத்தை செய்தது என்று நம்ம சொல்லுவோம். அடுத்தது உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்திகள், சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செவ்வாய் பிளஸ் ராகு அடுத்து குரு திசை போயிட்டு இருக்கலாம். அதே மாதிரி சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சனி திசை போயிட்டு இருக்கும். அதுக்கு அடுத்தது உங்களுக்கு அந்த விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதன் திசை போயிட்டு இருக்கும். இந்த மூணு திசைகளில் உங்களுடைய ஜனன லக்கணத்தை எடுத்து அதன் வாயிலாக இப்போ ஒரு புத்தி ஒரு ரெண்டரை வருஷம் நடந்தாலே இந்த குரு பெயர்ச்சி காணப்படும்.
குரு பெயர்ச்சி பலன்கள் என்னுடைய வீடியோக்களை ஒரு ஆயிரக்கணக்கில் தான் நீங்கள் பார்க்கிறீர்கள் என்றாலும் உங்கள் அனைவருக்கும் அது புரியும்படியாகவும் அறியும்படியாகவும் இருந்துவிட்டால் உங்களுக்கு அந்த ஜோதிடத்துல தசாபுத்தியினுடைய அருமைகள் என்ன என்பதை உங்களுக்கு உணர்த்தி விட்டாலே போதும். கோச்சார பலன்கள் என்பது ஒரு பத்து இருபது சதவீதங்கள், அதுக்கு மேலே எடுத்துக்க வேண்டியதில்லை. எதையாவது ஒரு வீடை வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணணும், விரயசானம். இப்போ குரு வருது, விரயசானத்தை பார்க்குது சார் பண்ணுங்கன்றோம். வர வேண்டிய பணம் வராமல் இருந்தது, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம், அது என்ன கிடைக்கல அப்படின்னா அது உங்களுக்கு குரு ரெண்டாம் இடத்தை பார்க்குது வரும். நாலாம் இடம் கார் மாத்தலான் இருக்கேன், அவ்வளோதாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பார்வைகள், அதே மாதிரி எட்டு திசா புத்திகள் என்பது உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு அதில் வந்து இந்த இதில் சொல்ல வேண்டிய விஷயங்கள்லாம் எதுவுமே ஃபாலோ பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் மாணவர்கள் மாணவர்கள் என்ன படிக்கலாம் அப்படிங்கிறது இப்போ ப்ளஸ் டூ டென்த்து மாணவர்கள் இருக்கீங்க, உங்களுக்கெல்லாம் நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன், என்ன படிக்கலாம் அப்படிங்கிறத உங்கள் லக்கண ரீதியாக பார்த்து பயனடையுங்கள். அறியாதவர்கள் தெரியாதவர்கள் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் உங்களுடைய date of birth, time, place of பர்த்லாம் போட்டிங்கன்னா என்ன படிக்கலான்னு நானே ஒரு வாய்ஸ் ரெக்கார்டு இலவசமாக பண்ணி அனுப்புகிறேன். அடுத்தது நீங்கள், ஏன்னா குரு வந்து உங்களுக்கு எட்டாம் இடம் சந்திரனுக்கு நேர் எட்டில், இதை சகடை என்றும் சொல்லுவார்கள். சகடை என்றால் என்ன? ஒரு எண்ண ஓட்டங்கள், எதிர்மறையான எண்ண ஓட்டங்களாக இருக்கலாம். இந்த பார்வை பலன் சொன்னோம், விபரீத ராஜயோகம் சொன்னோம், சகடை என்று ஒன்று இருக்கு இல்லையா? அந்த நேரத்துல தசாபுத்திகள் உங்களுக்கு ஸ்ட்ராங்கா இருந்ததுன்னா சகடை வேலை செய்யாது. இல்லை என்றால் முடிவெடுக்க முடியாமல் இருக்கும். அதனால்தான் நீங்க என்ன படிக்கலாம்ங்கிறத தெளிவா அதை பார்த்து அதை செலக்ட் பண்ணுங்க. அடுத்தது படித்து விட்டு வேலைக்கு முயற்சி எடுக்கக்கூடிய மாணவ மாணவிகள், தற்சமயம் உங்களுக்கு நல்ல திசாபுத்திகள் நடந்தால் நினைத்த படித்த வேலை கிடைக்கும். இல்லை என்றால் கிடைத்த வேலைக்கு போய்விடுங்கள். கிடைத்த வேலை என்ன வேலை கிடைச்சாலும் போயிருங்க, ஒரு வருஷம் போகட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கோ. அடுத்தது வேலையில் தற்சமயம் இருக்கக்கூடியவர்கள் இந்த வேலையை விட்டு வேறு வேலைக்கு ஜம்ப் பண்ணுவதற்கு சரியான காரணங்கள் இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். உங்களுக்கு நல்ல திசாபுத்திகள் நடந்ததுன்னா மாறி போகலாம். இல்லையே ஒரு வருடம் வெயிட் பண்ணி ஒன்பதாம் இடத்துக்கு குரு வரும்போது ப உயர்வு, பதவி உயர்வு, இடமாற்றம், வேலையில் மாற்றம், வெளியூர் மாற்றம், வெளிநாடு மாற்றம் இதெல்லாம் செய்யலாம். ஒரு வருஷம் பொறுமையாக இருங்கள். ஆல்ரெடி வேலை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் சம்பள உயர்வுகள் எதிர்பார்த்து காத்திருப்பீர்களே ஆனால் ஓர் ஆண்டுகள் உங்களுக்கு தசாபுத்திகளும் கெட்டிருந்தால் ஒரு வருஷம் கழிச்சு உங்களுக்கு முன்னேற்ற மேன்மைகள் கிடைக்கும். அதே மாதிரி சுப விரயங்கள் என்று சொல்லக்கூடிய குருபலன் என்று உங்களுக்கு இல்லை என்றாலும், குரு என்றால் ராசிக்கு ஏழில் குரு இருக்கும்போது போன வருஷம்லாம் குருபலன் இருந்தது. திருமணம் ஆகாத ஆண் பெண் உங்களுக்கு இப்போ எட்டுக்கு போயிருச்சே, குருபலன் இல்லையே, திருமணம் நடக்காதா என்று சொல்லாதீர்கள். மூணு ஆறு கூடியவன் எட்டில் அன்பார்ச்சுனேட்லி எதுவாக இருந்தாலும் திடீரென்று ஏற்படும். எட்டு என்றால் என்ன? திடீரென்று ஏற்படக்கூடிய வாய்ப்புகள். சார், ஒரு மனிதனுடைய மரணம் எப்படி ஏற்படுகிறது? திடீரென்று. அதே மரணத்தை மட்டும் சொல்ல முடியுமா? திடீரென்று ஒரு கார் வந்து நின்றது, என்னை லிப்ட் கொடுத்தாங்க, அது திடீரென்று. திடீர் அதிர்ஷ்டம், ஒரு லாட்டரி விழுகுது, திடீரென்று வரக்கூடியது. திடீரென்று வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள், வெளிநாட்டு யோகங்கள், இதெல்லாம் எட்டுல, இதெல்லாம் ரகசியங்கள். மற்ற ஜோதிடர்கள் சொல்றாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாது. இந்த லைஃப் அப்படிங்கிறது மிகப்பெரியது, பேரண்டம். இந்த வாழ்க்கையில ஒவ்வொரு சம்பவங்களையும் நம்ம நோட் பண்ணி ஓர் ஆண்டுகளுக்கு நீங்க நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்க லைஃப்ல திடீரென்று நடந்த சுப சம்பவங்கள், அதுதான் விபரீத ராஜயோகம். அதுதான் வந்து உங்களுக்கு எட்டில் குரு ராஜயோகமானு நான் டை டைட்டில் போட்டேன். கண்டிப்பா துலாம் ராசிக்கு திடீரென்று கெட்டதிலும் ஒரு நல்லது என்று சொல்வார்கள். அந்த நல்லது மிக சிறப்பானதாக இருக்கும். அதே நேரத்தில் புதிய தொழில் வாய்ப்புகளுக்காக காத்திருக்கக்கூடியவர்கள் தசாபுத்தியை பாருங்கள். அது லக்கணம் முக்கியம், பத்தாம் பாவகம் முக்கியம், ராசி முக்கியம். இது மூணு சார்ந்த தொழிலாக இருந்தால் சக்சஸ். இப்போ நான் வந்து லக்னாதிபதி தொழிலும் செய்கிறேன், ராசியாதிபதி தொழிலும் செய்கிறேன். ரெண்டுமே எனக்கு குரு. குருங்கிறது ஒரு அஸ்ட்ராலஜர், புரியுதா? இப்போ எனக்கு ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, அதே மாதிரி சனி பயிற்சி, இதெல்லாம் வேலை செய்யாது. எப்படி வேலை செய்யாது? நாம் அந்த கர்மா விதி படி அந்த துறையில் இருக்கிறோம். அந்த துறை சார்ந்த சின்ன சின்ன இழப்பீடுகள் வரலாமே ஒழிய பெருசா பாதிப்பு வராது, சரிங்களா? ஆக அடுத்தது புதிய தொழில்கள் செய்யக்கூடியவர்கள் இந்த குரு எட்டில் இருக்கும் பொழுது சற்றே விலகி நின்று வேடிக்கை பார்த்து என்ன தொழில் செய்யலாம், எப்படி செய்யலாம் என்பதை அருகாமையில் இருக்கக்கூடிய உங்களுடைய ஃபேவரபிள் அஸ்ட்ராலஜரை சந்தித்து தசாபுத்தி அந்தரங்களை பார்த்த பின் இந்த நேரத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமாங்கிறத பார்த்து செய்யுங்க. ஷேர் மார்க்கெட் அது இதுன்னு ஒருத்தவங்க திடீர்னு பார்த்தோன்னா பப்ஜி விளையாடுறது, இதுனா அது ரம்மி விளையாடுறது, share market, crypto currency, bitcoin அப்படி இப்படின்னு போகிறாங்கல்ல, அவங்கெல்லாம் இப்போ இந்த குரு எட்டில் இருக்கும்போது இப்போல்லாம் வந்து ஏமாற்றப்படுவீர்கள். அந்த நேரத்தில் வந்து சரியான பிளாட்ஃபார்ம் உங்களால் செலக்ட் பண்ண முடியாது. சார் விபரீத ராஜயோகங்கிறீங்க, இது இப்படி சொன்னீங்கன்னா எப்படி புரியுது எனக்கு? அப்படி அல்ல, நான் சொல்றது இதெல்லாம் ஆசை வார்த்தைகளுடன் வரக்கூடிய, நீங்கள் வந்து ஒரு பிளாக் செயின் பாங்க, நீங்கள் கீழே உங்களுக்கு கீழே அஞ்சாறு பேரை சேருங்க, அதுக்கப்புறம் அஞ்சாறு பேரை சேருங்க, இப்படி ஆட்களை சேர்த்துக்கிட்டே இருங்கம்பாங்க. நமக்கு எதுக்கு வம்பு? ஏற்கனவே துலாம் ராசி பல பஞ்சாயத்துகளை பண்ணிட்டு இருக்கக்கூடிய ராசி, உங்களுக்கே பஞ்சாயத்து வந்துருச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? அதனால நீங்க அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தசாபுத்திகளை ஆய்வு செய்து பண்ணுங்க. தெரியாத தொழில்களில் ஈடுபடலாமா? இந்த இப்ப படிச்சு முடித்து விட்டு சில இளைஞர்கள்லாம் சொந்த தொழில், எந்த துவக்கத்துக்குமே பொதுவாக துவக்கம் சரியா, எந்த துவக்கத்துக்குமே இந்த ஆறு எட்டு பன்னிரெண்டில் குரு மறைந்திருக்கும் பொழுது துவங்கக்கூடாது.
துவக்கம் என்பது வேறு, சரிங்களா? ஆறு எட்டு பன்னிரெண்டில் குரு இருக்கும் பொழுது அதில் நம்ம துவங்காமல் தசாபுத்திகளும் நன்றாக இருந்தாலும் ஒரு ஒரு பிரகாசமான இடங்கள்ல உங்களுடைய ராசியவே குரு பார்க்கும். எப்போ? அடுத்த வருஷம் இங்க இருந்துட்டு இங்க பார்க்கும். அப்போ அடுத்த வருஷம் நான் சொல்லும் பொழுது புதிய பிஸ்னஸ்லாம் நீங்க துவங்குங்க அப்படின்னு சொல்லுவோம். ஆக திருமணம் என்பது வேறு, அது அன்பார்ச்சுனேட்லி உங்களுக்கு நடக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோய்கள், ஆமாம், மூணு ஆறு குடையவன் எட்டில் நோய்கள் உங்களை விட்டு விலகி செல்லும். நோய்களுக்கு உண்டான மருந்துகள் எடுத்துக்கொண்டிருப்பீர்கள். இப்பொழுது புதிய மருத்துவத்துக்கும் புதிய மருந்துகளுக்கும் ஒரு வாய்ப்புகள் வரும். அதே மாதிரி கடன், பெரும் கடன் இருக்கும். அந்த கடனை பல இடங்களில் இருக்கக்கூடிய கடனை எடுத்து ஒரே இடத்தில் அடைப்பதற்கு நீங்கள் ஒரு வங்கி கடன் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி வியாபாரம், ரியல் எஸ்டேட் இந்த மாதிரியான துறைகளில் கமிஷன் பேசிக்கில் இருக்கக்கூடிய நேயர்கள் எதிர்பாராத விதமான ஒரு பெரிய வியாபாரங்கள் முடியும். நூறு நூறு கோடி, இருநூறு கோடி, அதில் ஒரு சதவீதம் ஒரு கோடி ரூபாய் இப்படியெல்லாம் வரும்போது கடன்களை அடைத்து நிம்மதியாக சுபவரியம் என்ற இடத்துல இருக்கு குரு பார்க்கறதுனால அழகாக ஒரு வீட்டை இது கட்டிட்டு சிறப்பாக வாகனங்கள் வாங்கி இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த எட்டில் குரு ராஜயோகமா உங்களிடம் இருக்கக்கூடிய இடங்கள் விற்க முடியாத இடங்கள் ஏதாவது இருக்கு அப்படின்னா இந்த காலகட்டங்களில் அருகாமையில் ஏதாவது ஒரு ஸ்பெண்டிங் மில் பக்கத்தில் ஏதாவது ஒரு நிறுவனங்கள் வரும்போது அந்த இடத்தினுடைய வேல்யூ ஜாஸ்தியாகி இப்போ விற்கும்போது ஒரு நல்ல விலைக்கு விற்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி சிறுவர்கள் உங்களுக்கு வந்து ப படிக்கக்கூடியவர்கள், நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் என்ன படிக்கலாம்ங்கிற வீடியோவை பாருங்கள். தெரியலன்னா எனக்கு அனுப்பி விடுங்க, நான் உங்களுக்கு படிப்பெல்லாம் செலக்ட் பண்ணி தரேன். அதாவது சில கிரகங்கள் நமக்கு மறைவு ஸ்தானத்தில் இருக்கும்பொழுது நமக்கு வெளிச்சத்தினுடைய பகுதி கிடைக்க கிடைக்காது. குரு என்றால் வெளிச்சம். அந்த வெளிச்சம் இல்லாத ஷேடோ பிளேஸ்ல உட்கார்ந்து இருக்கும்பொழுது வழி தெரியாமல் திக்கற்று போய் நாம் நிற்கிறோம். அப்போ எங்களை போன்ற ஒரு சில திசை காட்டும் கருவிகள் உங்களுக்கு இருக்கும் பொழுது அழகாக நீங்க அதை பயன்படுத்தி கொண்டு வாழ்க்கையில அடுத்த இலக்கை நோக்கி போகலாம். இந்த ஓராண்டுகள் மட்டுமே உங்களுடைய வாழ்க்கையினுடைய பலன்கள் ப்ரிடிக்ஷன்ஸ் அப்படிங்கிறது இல்லை. இந்த ஓராண்டில் நீங்க எடுக்கக்கூடிய முறை முடிவுகளையும் முயற்சிகளையும் ஜனனகால ஜாதகத்தையும் பார்த்து கொண்டு நான் சொன்னது மாதிரி இந்த இளைஞர்கள் வேலை வாய்ப்பில் இருக்கக்கூடியவர்கள் அனைவரும் பண்ணீங்கனாலே சால சிறந்தது. இனி சனி பெயர்ச்சி என்பது ஐந்தாம் பாவகத்தில் இருக்கக்கூடிய சனி, இது சொந்த வீட்டில் உங்களுக்கு ஆட்சி பெறுவது இந்த வருஷம் இது ஒரு சிறப்பு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகு கேது பெயர்ச்சிகள். ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது இன்னும் ஒரு வருஷம் டிராவல் பண்ணும். ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு இன்னும் ஒரு வருஷம் டிராவல் பண்ணும். ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கோள் குரு ஒரு வருஷம் டிராவல் பண்ணும். இந்த மே மாசத்திலிருந்து அடுத்த மே மாசம் வரைக்கும் விபரீத ராஜயோகம் உங்களுக்கு கிடைப்பதற்குண்டான சாத்தியக்கூறுகள் இந்த கிரக அமைப்புகளை வைத்து தான் நாம் சொல்கிறோம். இதை நன்கு தெரிந்து கொண்டீர்களேயானால் கண்டிப்பாக இந்த வரக்கூடிய ஓராண்டுகள் உங்கள் வசமான ஆண்டாக மாற்ற முடியும் என்பதில் எவ்விதமான ஐயப்பாடும் இல்லை. எனவே நாளை நாம் விருச்சிக ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும் என்ற நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திக்கிறேன். என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக. நன்றி, வணக்கம்.